ஓம் சாந்தி. பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, தொழில் போன்றவைகளை செய்து கொண்டு இருந்தாலும் எப்பொழுதும் தன்னுடைய இறை மாணவ வாழ்க்கை மற்றும் படிப்பை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுயம் பகவானே நம்மை படிக்க வைக்கிறார் என்ற போதையில் இருங்கள். கேள்வி: எந்த குழந்தைகள் ஞான அமிர்தத்தை செரிமானம் செய்ய இயலும்? அவர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்களுக்கு எப்பொழுதும் ஆன்மீக போதை ஏறிக்கொண்டே இருக்கும். மேலும் அந்த போதையின் ஆதாரத்தில் நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். நன்மை செய்வதை தவிர வேறு எந்த விஷயமும் அவர்களுக்கு நன்றாக இருக்காது. முட்களை மலராக மாற்றக்கூடிய சேவையில் எப்பொழுதும் ஈடுபட்டு இருப்பார்கள். ஓம் சாந்தி. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் மற்றும் நாம் நடிகர்கள் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை முடித்திருக்கிறீர்கள். இது உங்களின் நினைவில் வர வேண்டும். தந்தை நம்மை மீண்டும் ராஜ்யத்தை அடைய வைப்பதற்காகவும் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாற்றுவதற்காகவும் வந்திருக்கிறார் என அறிகிறீர்கள். இது உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆன்மீக பள்ளிக்கூடம் என தெரியும். ஆன்மீக தந்தை படிக்க வைக்கிறார். குழந்தைகளுக்கு படிப்பு நினைவிற்கு வர வேண்டும். இவரும் குழந்தையே. இவருக்கும் மற்ற அனைவருக்கும் கற்பிப்பவர் அந்த தந்தையே. அனைத்து மனித ஆத்மாக்களுக்கும் தந்தை அவரே. அவர் இந்த உடலை கடனாக பெற்று உங்களுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார். இங்கே அமரும் பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகளுக்காக என்பது புத்தியில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என தினம்தோறும் புரிய வைக்கிறார். நாம் உலகிற்கே அதிபதியாக இருந்தோம், தேவி தேவதையாக இருந்தோம். பிறகு மறுபிறவி எடுத்து எடுத்து தரையில் நரகத்தில் வந்திருக்கிறோம். பாரதம் எவ்வளவு பணக்கார நாடாக இருந்தது.
அனைத்து நினைவும் வருகிறது. பாரதத்தின் கதை கூடவே தனது கதையும் ஆகும். தன்னை மறக்காதீர்கள். நாம் சொர்க்கத்தில் ராஜ்யம் செய்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்க வேண்டியதாயிற்று. முழு நாளும் இதை நினைவில் கொண்டு வர வேண்டும். தொழில் போன்றவைகளை செய்தாலும் படிப்பு நினைவில் இருக்க வேண்டும் அல்லவா? நாம் எவ்வாறு உலகிற்கு அதிபதியாக இருந்தோம், பிறகு கீழே இறங்கி வந்தோம். புரிந்து கொள்ள இது மிகவும் எளிதானது. ஆனாலும் சிலருக்கு இது நினைவும் இல்லை. ஆத்மா தூய்மையாக இல்லாத காரணத்தினால் நினைவு நழுவி விடுகிறது. நம்மை பகவான் படிக்க வைக்கிறார் என்ற நினைவு நழுவி போகிறது. நாம் பாபாவின் மாணவர்கள். நினைவு யாத்திரையில் இருங்கள் என பாபா கூறிக்கொண்டே இருக்கிறார். முழு நாளும் இந்த நினைவு வந்து கொண்டே இருக்க வேண்டும். பாபா தான் நினைவுபடுத்துகிறார். இதே பாரதம்தான் இருந்ததல்லவா? நாம் தேவி தேவதைகளாக இருந்தோம். இப்பொழுது அசுரராகிவிட்டோம். முதலில் உங்களுடைய புத்தியும் அசுரத்தனமாக இருந்தது. இப்பொழுது பாபா ஈஸ்வரிய புத்தியை கொடுத்திருக்கிறார். இருப்பினும் ஒரு சிலருடைய புத்தியில் பதிவது இல்லை, மறந்து போகிறார்கள். பாபா எவ்வளவு போதை ஏற்றுகிறார். நீங்கள் மீண்டும் தேவதையாக மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அந்த போதை இருக்க வேண்டும் அல்லவா? நாம் நம்முடைய ராஜ்யத்தை அடைந்து கொண்டு இருக்கிறோம். நாம் நமது ராஜ்யத்தை ஆட்சி செய்வோம் என்ற போதை சிலருக்கு முற்றிலும் இல்லை. ஞான அமிர்தம் ஜீரணமாவது இல்லை. யாருக்கு போதை ஏறுகிறதோ அவர்களுக்கு பிறருக்கு நன்மை செய்வதை தவிர வேறு எந்த விஷயமும் நன்றாக இருக்காது. மலர்களாக மாற்றக்கூடிய சேவையில் ஈடுபட்டு இருப்பார்கள். நாம் முதலில் மலர்களாக இருந்தோம், பிறகு மாயை முள்ளாக மாற்றிவிட்டது. இப்பொழுது மீண்டும் மலர்களாக மாறுகிறோம். இவ்வாறு தனக்குத்தானே பேசிக்கொள்ள வேண்டும். இந்த போதையில் இருந்து யாருக்கு புரிய வைத்தாலும் உடனே அம்பு தைக்கும். பாரதம் அல்லாவின் தோட்டமாக இருந்தது, இப்பொழுது அழுக்காகிவிட்டது. நாம் தான் முழு உலகத்திற்கும் அதிபதியாக இருந்தோம். எவ்வளவு பெரிய விஷயம்! இப்பொழுது மீண்டும் நாம் எப்படி மாறிவிட்டோம்? எவ்வளவு விழுந்து தாழ்ந்தவர்களாகிவிட்டோம். விழுதல் மற்றும் எழுந்திருத்தலின் நாடகம் இது. பாபா இந்த கதையை கூறுகிறார்.
அது பொய்யானது, இது உண்மையானது. அவர்கள் சத்திய நாராயணரின் கதையை கூறுகிறார்கள். நாம் எப்படி ஏறினோம், எப்படி விழுந்தோம் என புரிந்து கொள்வது கிடையாது. இந்த தந்தைதான் உண்மையான சத்திய நாராயணருடைய கதையை கூறியிருக்கிறார். ராஜ்யத்தை எப்படி இழந்தீர்கள்? இது அனைத்தும் நம்மை பற்றியதாகும். இப்பொழுது நாம் எப்படி ராஜ்யத்தை அடைந்து கொண்டு இருக்கிறோம் என்பது ஆத்மாவிற்கு தெரிய வந்திருக்கிறது. இங்கே பாபா கேட்கும் பொழுது ஆம், போதை இருக்கிறது. பிறகு வெளியே சென்றதும் போதை குறைந்து விடுகிறது என கூறுகிறார்கள். கையை உயர்த்துகிறோம், ஆனால் நடத்தை போதை உடையதாக இல்லை என குழந்தைகளே புரிந்து கொள்கிறார்கள். அந்த உணர்வு வருகிறது அல்லவா? குழந்தைகளே, நான் உங்களுக்கு ராஜ்யத்தை அளித்தேன், பிறகு நீங்கள் இழந்து விட்டீர்கள் என பாபா குழந்தைகளுக்கு நினைவுபடுத்துகிறார். நீங்கள் கீழே இறங்கி வந்து கொண்டே வந்துள்ளீர்கள். ஏனென்றால் இந்த நாடகம் ஏறுவது மற்றும் இறங்குவதாகும். இன்று ராஜாவாக இருக்கிறார்கள், நாளை அவரை இறக்கி விடுகிறார்கள். செய்தித்தாள்களில் இவ்வாறான அநேக விஷயங்கள் வருகின்றன. இதற்கு பதில் அளித்தால் ஏதாவது புரிந்து கொள்ளலாம். இது நாடகம். இது நினைவில் இருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும். இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு சிவபாபா வந்தார், வந்து ராஜயோகத்தை கற்பித்தார் என்பது புத்தியில் இருக்கிறதல்லவா? போர் நடந்தது. இப்பொழுது சரியான விஷயங்கள் அனைத்தையும் பாபா கூறுகிறார். இது புருஷோத்தம யுகம் அல்லவா? கலியுகத்திற்கு பிறகு இந்த புருஷோத்தம யுகம் வருகிறது. கலியுகத்திற்கு புருஷோத்தம யுகம் என்று கூறமாட்டார்கள், சத்தியுகத்திற்கும் கூறமாட்டார்கள். அசுர சம்பிரதாயம் மற்றும் தெய்வீக சம்பிரதாயம் என்கிறார்கள். அதற்கு இடைப்பட்டதுதான் இந்த சங்கம யுகம். அப்பொழுதுதான் இந்த பழைய உலகம் புதிய உலகமாக மாறுகிறது. புதியதிலிருந்து பழையதாக மாறுவதில் இப்படியாக முழு சக்கரமும் சுழன்று விடுகிறது. இப்பொழுது சங்கம யுகம். சத்தியுகத்தில் தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது, இப்பொழுது அது கிடையாது. மற்றபடி பல தர்மங்கள் வந்திருக்கிறது. இது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது.
பலர் ஆறு எட்டு மாதங்கள் பனிரெண்டு மாதங்கள் படித்து பிறகு வந்து விடுகிறார்கள், தோல்வி அடைகிறார்கள், தூய்மையாக மாறுகிறார்கள். ஆனால் படிக்கவில்லை என்றால் மாட்டிக்கொள்கிறார்கள். தூய்மை மட்டும் பயன்படுவது இல்லை. இப்படி பல துறவிகள் கூட இருக்கிறார்கள். அவர்கள் துறவற தர்மத்தை விட்டுவிட்டு இல்லறத்தை சார்ந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள், திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பள்ளிக்கூடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் என பாபா புரிய வைக்கிறார். நாம் நமது ராஜ்யத்தை எப்படி இழந்தோம், எத்தனை பிறவிகள் எடுத்தோம் என்பது நினைவில் இருக்க வேண்டும். உலகத்திற்கே அதிபதி ஆகுங்கள் என தந்தை இப்பொழுது மீண்டும் கூறுகிறார். அவசியம் தூய்மையாக வேண்டும். எவ்வளவு அதிகமாக நினைக்கின்றீர்களோ அவ்வளவு தூய்மை ஆகிக் கொண்டே போவீர்கள். ஏனென்றால் தங்கத்தில் அழுக்கு படிந்திருக்கிறது, அது எப்படி போகும்? ஆத்மாவாகிய நாம் சதோ பிரதானமாக இருந்தோம், இருபத்தி நான்கு கேரட்டாக இருந்தோம். பிறகு கீழே இறங்கி இறங்கி இப்படிப்பட்ட நிலையை அடைந்து விட்டோம் என குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. எப்படி மாறிவிட்டோம், எப்படி இருந்தோம் என பாபா தன்னை பற்றி கூறுவது கிடையாது. மனிதர்களாகிய நீங்கள்தான் நாம் தேவதையாக இருந்தோம் என கூறுகிறீர்கள். பாரதத்திற்கு புகழ் இருந்ததல்லவா? பாரதத்தில் யார் வருகிறார்கள், என்ன ஞானம் கொடுக்கிறார்கள், இதை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. விடுவிப்பவர் எப்பொழுது வருகிறார் என தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? பாரதம் பழமையானது என பாடப்பட்டிருக்கிறது என்றால் பாரதத்தில்தான் அவதாரம் நிகழ்ந்திருக்கும். மேலும் பாரதத்தில்தான் ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. நிச்சயமாக இங்கேதான் தந்தை வந்துள்ளார். பாக்யரதம் பாக்யரதன் என்று கூறுகிறார்கள். நிச்சயம் மனித உடலில் வந்திருப்பார். பிறகு குதிரை வண்டியும் காண்பித்துள்ளனர். எவ்வளவு வித்தியாசம் உள்ளது! கிருஷ்ணர் மற்றும் ரதத்தை காண்பித்துள்ளனர். என்னை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது பாபா இந்த ரதத்தில் தான் வருகிறார். இவருக்கு தான் பாக்யசாலி ரதம் என்று கூறப்படுகிறது என புரிந்து கொள்கிறீர்கள். பிரம்மாவில் இருந்து விஷ்ணு, சித்திரத்தில் எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. திரிமூர்த்திக்கு மேலே சிவன். இந்த சிவனின் அறிமுகத்தை யார் கொடுத்தது? பாபா தான் உருவாக்கினார் அல்லவா? இப்பொழுது பாபா இந்த பிரம்மா என்ற ரதத்தில் வருகிறார் என நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா. எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கு பிறகு விஷ்ணுவிலிருந்து பிரம்மா ஆகிறார். அது எப்போது? பிரம்மாவிலிருந்து ஒரு நொடியில் விஷ்ணு ஆவது எப்போது என்பதும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. புத்தியில் கடைபிடிக்க வேண்டிய அதிசயமான விஷயங்கள் அல்லவா? முதன் முதலில் பாபாவின் அறிமுகத்தை புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. பாரதம் நிச்சயம் சொர்க்கமாக இருந்தது. சொர்க்கத்தின் தந்தை சொர்க்கத்தை உருவாக்கி இருப்பார். இந்த படங்கள் மிகவும் அற்புதமானது. புரிய வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது அல்லவா? பாபாவிற்கும் ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் இவ்வாறு கிளை நிலையங்களிலும் புரிய வைத்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கே நேரடியாக பாபா இருக்கிறார். பாபா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறார். ஆத்மாக்கள் புரிய வைப்பதிலும் பாபா புரிய வைப்பதிலும் அதிகமான வித்தியாசம் இருக்கிறது. ஆகவே நேரடியாக கேட்பதற்காக இங்கு வருகிறார்கள். பாபா தான் அடிக்கடி குழந்தைகளே குழந்தைகளே என கூறுகிறார். சகோதர சகோதரர்களுக்குள் பாபாவுடன் இருக்கும் அளவிற்கு நெருங்கிய உறவு இருக்காது. இங்கே நீங்கள் பாபாவிற்கு முன்னால் இருக்கிறீர்கள். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் சந்திப்பதற்கு மேளா என்று கூறப்படுகிறது. பாபா நேரடியாக வந்து புரிய வைக்கிறார் என்றால் அதிகமான போதை ஏறுகிறது. எல்லையற்ற தந்தை கூறுகிறார் என்றால் அவர் கூறுவதை ஏற்காமல் இருப்பதா என நினைக்கிறார்கள். நான் உங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பினேன், பிறகு நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுத்து அழுக்காகி இருக்கிறீர்கள். மீண்டும் நீங்கள் தூய்மையாக மாட்டீர்களா என ஆத்மாக்களுக்கு கூறுகிறார். சிலர் பாபா உண்மையை கூறுகின்றார் என நினைக்கிறார்கள். சிலரோ நாங்கள் ஏன் தூய்மையாக மாட்டோம் என உடனே கூறுகிறார்கள். என்னை நினைவு செய்தால் உங்களுடைய பாவம் அழியும் என பாபா கூறுகிறார். நீங்கள் உண்மையான தங்கமாக மாறிவிடுவீர்கள். நாம் அனைவருக்கும் பதீத்த பாவனர் தந்தையாக இருக்கிறேன். பாபா புரிய வைப்பதற்கும் ஆத்மாக்கள் புரிய வைப்பதற்கும் அநேக வித்தியாசம் இருக்கிறது. யாராவது புதியதாக வருகிறார்கள் என்றால் அவர்களிலும் யார் இந்த இடத்தின் மலர்களோ அவர்கள் இவர்கள் சரியாக கூறுகிறார்கள் என நினைப்பார்கள். இந்த இடத்தினுடையவராக இல்லை என்றால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு தூய்மையாக மாறுங்கள் என பாபா கூறுகிறார் என புரிய வையுங்கள். மனிதர்கள் தூய்மையாவதற்காக கங்கையில் நீராடுகிறார்கள், குருவிடம் செல்கிறார்கள். ஆனால் பாபா தான் பதீத பாவனர். பாபா ஆத்மாக்களிடம் நீங்கள் எவ்வளவு அழுக்காகிவிட்டீர்கள், ஆகவேதான் பதீத பாவனா வாருங்கள் என ஆத்மா நினைவு செய்கிறது என கூறுகிறார். நான் கல்ப கல்பமாக வருகிறேன் என பாபா கூறுகிறார். இது உங்களுடைய கடைசி பிறவி, தூய்மையாகுங்கள் என குழந்தைகளாகிய உங்களுக்கு கூறுகிறேன். இது ராவணனுடைய ராஜ்யம் அழிய போகிறது. தூய்மையாவதே முக்கியமான விஷயமாகும். சொர்க்கத்தில் விஷம் கிடையாது. யாராவது வந்தால் அவர்களுக்கு தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்தால் அழுக்கு நீங்கிவிடும் என பாபா கூறுகிறார் என புரிய வையுங்கள். மன்மனாபவ என்ற வார்த்தை நினைவு இருக்கிறது அல்லவா? பாபா நிராகாரராக இருக்கிறார். ஆத்மாக்களாகிய நாமும் நிராகாரராக இருக்கிறோம். நாம் இந்த சரீரத்தின் மூலமாக வந்து கேட்கிறோம். பாபாவும் இந்த உடலில் வந்து புரிய வைக்கிறார். இல்லை என்றால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று எப்படி கூறுவார்? தேகத்தின் அனைத்து உறவுகளையும் விடுங்கள். நிச்சயமாக இங்கே வருகிறார். பிரம்மாவிற்குள் பிரவேசமாகிறார். இப்பொழுது பிரஜாபிதா கண்கூடாக நடைமுறையில் இருக்கிறார். இவர் மூலமாக பாபா நமக்கு இவ்வாறு கூறுகிறார். நாம் எல்லையற்ற தந்தையின் விஷயங்களை ஏற்கிறோம். அவர் தூய்மையாகுங்கள் என கூறுகிறார். தூய்மையற்ற தன்மையை விட்டுவிடுங்கள். பழைய தேகத்தின் உணர்வை விடுங்கள். என்னை நினைவு செய்தால் கடைசி நினைவிற்கு ஏற்ப நிலையை அடையலாம். நீங்கள் லக்ஷ்மி நாராயணன் ஆகி விடுவீர்கள். பாபாவிடம் இருந்து பாராமுகமாக இருப்பதற்கான முக்கிய அவகுணம் ஒருவர் மற்றவரை பற்றி பரசிந்தனை செய்தல் ஆகும். தீய விஷயங்களை கேட்டல் மற்றும் சொல்லுதல். நீங்கள் தீய விஷயங்களை கேட்கக்கூடாது என்பது பாபாவின் கட்டளை. இவர்களின் விஷயத்தை அவர்களுக்கும் அவர்களின் விஷயத்தை இவர்களுக்கும் கூறுதல் கோள் மூட்டுதல் ஆகும். இது குழந்தைகளாகிய உங்களிடம் இருக்கக்கூடாது. இந்த சமயம் உலகத்தில் அனைவரும் அன்பற்ற புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள். ராமரை தவிர வேறு யாரை பற்றியாவது பேசுதல் கூட கோள் மூட்டுதல் ஆகும். இப்பொழுது இந்த புறம் பேசுதலை விட்டுவிடுங்கள் என பாபா கூறுகிறார். நீங்கள் அனைத்து ஆத்மாக்களும் சீதைகளே. நீங்கள் ஒரு ராமரை மட்டும் நினைவு செய்யுங்கள். நீங்கள் தூதுவர்கள், என்னை நினைவு செய்யுங்கள் என பாபா கூறுகிறார் என்ற செய்தியை கொடுங்கள். இதை தவிர மற்ற அனைத்தும் புறம் பேசுதலாகும். பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் புறம் பேசுதலை விடுங்கள் என்று கூறுகிறார். அனைத்து சீதைகளையும் ஒரு ராமருடன் தொடர்பு ஏற்படுத்துங்கள். உங்களின் தொழிலே இதுவாகும். இந்த செய்தியை கொடுத்து கொண்டே இருங்கள். அவ்வளவுதான். தந்தை வந்திருக்கிறார், நீங்கள் சத்தியுகத்திற்கு போக வேண்டும் என்று கூறுகிறார். இப்பொழுது இந்த கலியுகத்தை விட வேண்டும். உங்களுக்கு வனவாசம் கிடைத்திருக்கிறது. காட்டில் அமர்ந்திருக்கிறீர்கள். காட்டிற்கு வனம் என்று பெயர். ஒரு குமாரிக்கு திருமணம் நடக்கும் பொழுது வனத்தில் அமர்கிறார், பிறகு மாளிகைகளுக்குள் செல்கிறார். நீங்களும் வனத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இப்பொழுது மாமியார் வீட்டிற்கு போக வேண்டும். இந்த பழைய தேகத்தை விட வேண்டும். ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள். யாருக்கு அழிவிற்கான காலத்தில் அன்பான புத்தி இருக்கிறதோ அவர்கள் மாளிகைகளுக்குள் போவார்கள். அன்பற்ற புத்தி உடையவராக இருந்தால் வனவாசம் செல்வார்கள், காட்டில் வசிக்கிறார்கள். பாபா குழந்தைகளுக்கு விதவிதமாக புரிய வைக்கிறார். எந்த தந்தையிடமிருந்து எல்லையற்ற ராஜ்ய பதவியை அடைந்திருக்கிறீர்களோ அவரை மறந்துவிட்டீர்கள் என்றால் வனவாசத்திற்கு சென்று விட்டீர்கள். வனவாசம் மற்றும் மலர் தோட்ட வாசம். பாபாவின் பெயரே தோட்டக்காரன். ஆனால் யாருடைய புத்தியிலாவது தோன்ற வேண்டும். பாரதத்தில்தான் நம்முடைய ராஜ்யம் இருந்தது, இப்பொழுது இல்லை. இப்பொழுது வனவாசமாக இருக்கிறது. பிறகு நாம் மலர் தோட்டத்திற்கு செல்கிறோம். நீங்கள் இங்கே அமர்ந்து இருந்தாலும் புத்தியில் நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து நமது ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பது இருக்க வேண்டும். என்னுடன் அன்பு வையுங்கள், இருந்தாலும் மறந்து போகிறீர்கள் என்று பாபா கூறுகிறார். தந்தையாகிய என்னை எதுவரை மறப்பீர்கள் என பாபா புகார் செய்கிறார். பிறகு பொற்காலத்திற்கு எப்படி செல்வீர்கள்? நாம் எவ்வளவு நேரம் நினைத்தோம் என தந்தையை கேளுங்கள். நாம் நினைவு அக்னியில் இருந்தால்தான் பாவ கர்மங்கள் அழியும். ஒரு தந்தையிடம் அன்பான புத்தி இருக்க வேண்டும். அனைவரையும் விட அற்புதமான மணவாளன் உங்களையும் அற்புதமாக மாற்றுகிறார். மூன்றாம் வகுப்பில் ஆட்டு மந்தைகளைப் போல பயணம் செய்தல் எங்கே? குளிர்சாதன பெட்டியில் பயணம் செய்தல் எங்கே? எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. இது அனைத்தையும் சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஆனந்தம் பொங்கும். நானும் பாபாவை நினைவு செய்வதற்காக தலையை உடைத்துக் கொள்கிறேன் என இந்த தந்தை கூறுகிறார். முழு நாளும் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்களும் இந்த முயற்சி செய்ய வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம்: யாருக்கும் ஒரு ராமரின் விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயமும் கூற வேண்டாம். ஒருவரை பற்றிய விஷயத்தை இன்னொருவரிடம் கூறுதல், மற்றவரை பற்றி சிந்தித்தல் கூட புறம் பேசுதல் ஆகும். இதை விட்டுவிட வேண்டும். இரண்டாவது, ஒரு பாபாவின் மீது அன்பு வைக்க வேண்டும். பழைய தேக உணர்வை விட்டுவிட்டு ஒரு தந்தையின் நினைவில் இருந்து தன்னை தூய்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வரதானம் உள்ளடக்கும் சக்தி மூலமாக தவறையும் சரி என மாற்றியமைத்து உலகை மாற்றக்கூடியவர் ஆகுக. விளக்கம்: பிறரின் தவறை பார்த்து தானும் தவறு செய்யாதீர்கள். பிறர் தவறே செய்தாலும் நாம் நேர்வழியில் செல்வோம். அவரது தொடர்பால் மாறிவிடக்கூடாது. அவ்வாறு மாறினால் அலட்சியம் செய்வதாகும். ஒவ்வொருவருக்கும் நான் நேர் வழியில் மட்டுமே செல்வேன் என பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். ஒருவேளை பிறர் தவறை செய்தாலும் அந்த நேரத்தில் உள்ளடக்கும் சக்தியை பயன்படுத்துங்கள். பிறரது தவறை கவனிப்பதை விடுத்து அவருக்கு உதவி செய்வதில் கவனம் கொடுங்கள். அதாவது ஒத்துழைப்பால் நிரம்பிவிடுங்கள். அப்போது உலக மாற்றத்திற்கான செயல் சுலபமாக நிறைவேறும். சமான் நிரந்தர யோகி ஆக வேண்டும் என்றால் எல்லைக்கு உட்பட்ட நான் எனது என்பதை மாற்றி விடுங்கள். அவ்யக்த சமிஞ்சை ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினும் ஆளுமையையும் கையாளுங்கள். நிகழ்காலத்திற்கு ஏற்ப ஃபரிஷ்தாவின் முழுமை நிலை மற்றும் தந்தைக்கு சமமான நிலைக்கு அருகே வருகிறீர்கள். அவ்வாறே தூய்மையின் பரிணாமமும் அதிநுட்பமாக ஆகிக்கொண்டே செல்கிறது. பிரம்மச்சரியம் மேற்கொள்வது மட்டும் தூய்மை அல்ல. பிரம்மச்சரியத்துடன் பிரம்மா பாபாவின் ஒவ்வொரு செயலிலும் அடிமீது அடி வைத்து பிரம்மா பாபாவை பின்பற்றக்கூடியவர் ஆகுங்கள். ஓம் சாந்தி.